Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்துல மழைப்பொழிவின் தாக்கம் எவ்வாறு இருக்கும், வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் ஐந்து சென்டிமீட்டர் மழையும், கோயம்புத்தூர் மாவட்டம் சின்னக்கல்லாறு, வால்பாறை, திருநெல்வேலி மாவட்டம் நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளில் தலா இரண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடலில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மாலை காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி நாளை மறுநாள் காலை, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காலை தெற்கு ஒடிசா மற்றும் வடக்கு ஆந்திரா இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவமழை ஆந்திரா, தெலுங்கானா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, கேரளா மாநிலங்கள்ல நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் படிப்படியாக தீவிரமடையும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கோயம்புத்தூர், நீலகிரி, பாலக்காடு கணவாய் பகுதிகளிலையும் நாளை முதல் அடுத்த பத்து நாட்களுக்கு மீண்டும் தென்மேற்கு பருவமழை திரும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரையிலான பத்து நாட்கள் தென்மேற்கு பருவமழையின் இறுதிச் சுற்றை தமிழ் தமிழகத்தின் கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களும் அதே போல காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்கள்லையும் எதிர்பார்க்கலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் வரக்கூடிய நாட்கள்ல குறைந்திருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக இன்றும் நாளையும் மட்டும் நம்ம வந்து சற்று வெப்பச்சலன இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிலும் நாளைய தினம் சற்று பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களின் தெற்கு பகுதியிலையும் மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை முதல் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகால தீவிரம் அடையும்னு குறிப்பிட்டிருக்கோம். தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடையும் நாட்கள்ல தமிழகத்திலும் மாலை இரவு நேர வெப்பச்சலன மழை பரவலா பதிவாகியிருக்கு. அப்படி பார்க்கும்போது நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை இரவு நேரங்கள்ல தமிழகத்தின் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்ல பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளை செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்த மட்டில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள்லையும், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட வடக்கு உள் மாவட்டங்கள்லையும், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட டெல்டா கடலோர மாவட்டங்கள்லையும், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை மாவட்டங்கள்லையும் மாலை இரவு நேரத்துல ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதி வரையிலான பத்து நாட்கள் தமிழகத்துல வெப்பச்சலன இடிமழையின் தாக்கம் குறைந்திருக்கும். இந்த இடைவெளி நாட்களை பயன்படுத்தி விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் துரிதப்படுத்துவதற்கு ஒரு சாதகமான வானிலை உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக குறுவை அறுவடை விவசாயிகள் அறுவடை பணிகளை முழு வீச்சுல மேற்கொள்ளலாம். அதே போல சம்பா விவசாயிகள் விதைப்பு, தெளிப்பு, நடவு போன்ற பணிகளை செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் அக்டோபர் ஐந்தாம் தேதிக்கு இடைப்பட்ட காலகட்டத்துல மேற்கொள்வதற்கு சாதக சூழல் காணப்படுகிறது. தெற்கு டெல்டா பகுதிகளில் பெரும்பாலான இடங்கள்ல புகையான் தாக்குதல் தென்படுகிறது. மேகமூட்டமான வானிலை, பயிர் நெருக்கமாக இருப்பது, தலைச்சத்து கூடுதலாக கொடுத்தது போன்றவற்றின் காரணமாக இந்த புகையான் தாக்குதல் என்பது ஏற்படக்கூடும். விவசாயிகள் உடனடியாக வயல்கள்ல இறங்கி பரிசோதனை செய்ய வேண்டும். பயிர்களை விலக்கி பார்த்தால் பயிரின் அடிப்பகுதியில புகையான் தாக்குதல் தென்படும். அப்படி தென்படும் பட்சத்துல உடனடியாக தண்ணீரை வடிய வைத்துவிட்டு புகையான் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கடந்த காலங்கள்ல புகையான் தாக்குதல் மிகப்பெரிய ஒரு இழப்பையும் பாதிப்பையும் விவசாயிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கு. தற்போது நிலவக்கூடிய இந்த மேகமூட்டமான வானிலை அடுத்த இரண்டு நாட்கள்ல விலகிவிடும் எதிர்பார்க்கலாம். குறிப்பா செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் வரும். அது வரைக்கும் இந்த புகையானின் தாக்குதல் என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதன் காரணமா விவசாயிகள் உடனடியாக அதற்கு தேவையான முன்னேற்பாடுகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் இருபத்தி ஆறு முதல் அக்டோபர் ஐந்து வரை அனைத்து மாவட்ட விவசாயிகளுக்கும் ஒரு சாதகமான வானிலையாக தான் கருதப்படுகிறது. வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானம் இருக்கும். வெப்பச்சலன இடிமழையின் தாக்கமும் குறைந்திருக்கும். அதே சமயத்துல அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் அறுவடை செய்யும் தானியங்களை மாலை இரவு நேரங்கள்ல வெப்பச்சலன இடிமலை இடிமலையில் படாதவாறு பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். நமக்கு மழை வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் வெப்பச்சலன மழை என்பது அதீத வெப்பத்தினால வரக்கூடியது. இதன் காரணமா திடீரென ஒரு குறிப்பிட்ட இடத்துல மேகங்கள் உருவாகி மழைப்பொழிவு கொடுக்கலாம் என்பதனால நம்ம அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் மாலை நேரத்திலேயே அறுவடை செய்த தானியங்களை பத்திரப்படுத்துவது மிகவும் அவசியம். மழை வாய்ப்பு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கூட.
அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரங்கள்ல கடந்த இரண்டு மூன்று வாரங்களாக பெரிதாக மழைப்பொழிவு இல்ல, வெப்பத்தின் தாக்கம் அதிகம் இருந்தது. தென்னை மரங்களுக்கெல்லாம் ஒரு தண்ணீர் வைக்கும் சூழல் உருவாகி இருக்கு அப்படின்னு விவசாயிகள் வேதனை தெரிவித்தார்கள். வரக்கூடிய நாட்கள்ல நாளை முதல் சாரல் மழை, அவ்வப்போது மிதமான மழை தொடரும். குறிப்பா அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் பாலக்காடு கணவாய் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மேற்கு காற்றும் வேகம் பெறுவதற்கான சூழல் காணப்படுகிறது. நன்றி.